ஹை, நமக்கு பிடிச்ச படம் போட்டிருக்காங்க. இன்னைக்கு யார்ட்டையும் ரிமோட் கொடுக்கக்கூடாது, நம்மளே வச்சு பார்க்கணும்.
என்ன சோபிமா பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா எப்படி தெரியுது? டிவி தான் பார்த்துட்ருக்கேன்.
அண்ணனுக்கு பிடிச்ச கிரிக்கெட் ஓடுதுமா, அதை வைமா பாப்போம்.
முடியாது, எனக்கு பிடிச்ச படம் ஓடிட்டுருக்கு, நான் அந்த படம் தான் பார்ப்பேன்.
ப்ளீஸ் சோபி, வை சோபி. அண்ணனுக்காக இதை கூட பண்ண மாட்டியா?
பண்ண மாட்டேன்.
அண்ணனுக்காக ஒரு டிவி கூட பார்க்க விட மாட்டியா?
ரிமோட்டை தரவே மாட்டேன். நீங்கள் நின்று நடிக்காத, போங்கிட்டு.
சோபி, இப்போ மட்டும் நீ ரிமோட்டை கொடுக்கல, நாளைக்கு உன்னை நான் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போக மாட்டேன்.
ஓ அப்படியா, சந்தோஷம், போங்கிட்டு.
சோபி, ரிமோட்டை கொடுக்க முடியுமா முடியாதா?
எத்தனை தடவை சுபின் சொல்கிறது, கொடுக்க முடியாது.
ரிமோட்டை நான் எடுத்துருவேன்னு அங்கிட்டு வச்சிருக்கியா? சரிம்மா சோபி, நான் விளையாட போறேன், பாய்.
சுபின், ஒழுங்கா ரிமோட்டை கொடுத்துரு.
முடியாது போடி.
அம்மா இங்கே வந்து பாரு, நீ அடிச்சிட்டா சுபின். அம்மா அம்மா. சுபின், நீ வீட்டுக்குள்ளே வந்தாவே இது மாதிரி தான் ஏதாவது நடக்குது. ஏன்டா என்னை போட்டு படுத்துற?
அம்மா, அவதாம்மா ரிமோட் தர மாட்டேன்னு சொன்னா, அதனாலதாம்மா ஒரு அடி அடிச்சேன்.
உன்ன இனிமே அவள்கிட்ட வம்பு இழுக்காத, போ போய் விளையாடு போ.
ஏன் சோபி, நான் உன்னை அவ்வளோ வேகமாவா அடிச்சேன்? இப்படி அழுது என்ன அடி வாங்க வச்சுட்டேடி.
இனிமே என்னட்ட விளையாடுவியா? போ.
இருடி, இன்னொரு தடவை மாட்டாமலா இருப்ப.